ஹாய் காய்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு chocolate icecream பார்க்கலாம். எலக்ட்ரிக் பீட்டர் தேவையில்லை, அதே மாதிரி மிக்ஸி தேவையில்லை. சிம்பிளான 3 இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம ஐஸ்கிரீம் சூப்பராக செஞ்சிடலாம். chocolate icecream குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஐஸ்கிரீம் தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நான் வந்து டார்க் chocolate காம்பவுண்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ chocolate வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பாரில் ஒரு சின்ன போர்ஷனில் அதில் ஒரு முக்கால் போட்டிருக்கேன். நீங்கள் இது நல்லா கட் பண்ணி சின்ன சின்னதாக நல்லா கட் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், அப்போ தான் ஈஸியாக இருக்கும் பாயில் பண்ணுறதுக்கு. நல்லா இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா எடுத்து ஒரு இதில் போட்டுக்கோங்க பவுலில். இப்போ இதை வந்து நம்ம ஹாட் வாட்டர் ஹீட் பண்ணி வச்சுருக்க இதில் நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். டபுள் பாயிலிங் மெத்தடில் சாக்லேட்டு மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியாக வேலை ஆகிடும். எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். ஐஸ்கிரீம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? மெயினாக chocolate தான் தேவைப்படுறதுக்கு. இது முடிச்சுன்னா நம்ம ஈஸியாக ஐஸ்கிரீம் பண்ணி எடுத்து வச்சிடலாம். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தி. இப்போ பாருங்கள், நான் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நான் ஒரு 2 கப் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி chocolate ஆட் பண்ணிக்க வேண்டியது. நான் 2 கப் ஆட் பண்ணியிருக்கேன். chocolate optional தான். நீங்கள் எவ்வளோ வேணாலும், நீங்கள் கம்மியாக இருந்தாலும் கம்மியாக ஆட் பண்ணி லைட்டாக மைல்டாக chocolate ஃப்ளேவர் வர மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் அதிகமாக இருந்தால் ரிச்னஸ் கொடுக்கறதுக்காக இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் பாருங்கள், இதோடையே ஹனி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்வீட்னஸ் கொஞ்சம் வேணுன்றதுக்காக. நீங்கள் ஹனி போடாமே வெறும் நீங்கள் சாக்லேட்டும் ஃப்ரெஷ் க்ரீம் வச்சும் நீங்கள் chocolate செய்யலாம், ஐஸ்கிரீம் செய்யலாம். ஸோ அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் 4 மணி நேரம் செட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். இது ரொம்ப ஹெல்தி. இதில் பட்டர் ஆட் பண்ணல, இது பட்டர் ஆட் பண்ணல, சுகர் ஆட் பண்ணல, dark chocolate, honey, fresh cream தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ஹெல்தி. நீங்கள் வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி பீட்ரு எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுறீங்க, ஃப்ரீஸ் பண்ணுறீங்க, அடுத்து சர்வ் பண்ணுறீங்க, அவ்வளோதான். மூணே இதுதான். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ஒரு 4 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. என்னுடைய பாப்பாவும் தம்பியும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.